நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்த விளக்கமாறு நல்லாவே தேஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு விளக்கமாறு வாங்கியிருந்தேங்க. புது விளக்கமாறுனாலே அதில் தூசி கொட்டுன்னு தெரியும். அதனால யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலஞ்சு வாட்டி நல்லா உதுத்திட்டு கொட்டினதுக்கப்புறமா தான் கூட்டினேன். அப்படியுமே பாருங்கள், என் வீட்டில் இருந்த தூசியை விட இந்த விளக்கமாரோட தூசி தான் அதிகமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி இந்த விளக்கமாறை ரன்னிங் வாட்டரில் காமிச்சு நல்லா அந்த தூசியெல்லாம் கொஞ்சம் கொட்டுற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா ஈவினிங் எடுத்து கூட்டி பார்த்து அப்பயுமே தூசி கொட்டிக்கிட்டே இருந்ததுங்க. இன்னும் நிறையா தான் கொட்டுச்சு. சரி, நம்ம வேறு மெத்தட் தான் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சீப் எடுத்து சீவி பார்த்தேன். இது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். பட் இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்னு தெரியலன்னு சொல்லி மைல்டாக ஒரு நாலு வாட்டி சும்மா சீவிட்டு தாங்க பார்த்தேன். பார்த்தா அவ்வளோ தூசி கீழே கொட்டி இருந்துச்சு. அப்புறமா எனக்கே ஒரே குசியாயிடுச்சு. சரி, சூப்பராக கொட்டுது, நல்லா வரக்கு வரக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட சீவினேங்க. சீவ சீவ வந்துக்கிட்டே இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ தூசி மொத்தமாக சேர்ந்துருச்சுன்னு. ஸோ இனிமேல் நீங்களும் புது விளக்குமாறு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடு கூட்டுங்க. ஒரு தூசி கூட வீட்டில் விழுகாது.